ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, கிறிஸ்டு ஸ்கூல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஜஸ்ட் ஒரு 500 700 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி லோ பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டியும் இருக்குங்க. இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 55 lakhs வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கோட உங்களுக்கு வந்து ஒரு டபுள் பெட்ரூம் தாங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த இடத்துலையும் பார்த்துருக்க முடியாது. கார் பார்க்கிங்கோட 55 lakhsல இந்த வீடு தான் அங்கே இருக்குது. 610 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் இருக்குங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். சிமெண்ட் ரோடு நல்லா போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜும் வந்து இங்கேயே வந்து அவைலபிளாக இருக்குங்க. அதனால் வேஸ்ட் வாட்டர் அழகாக வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். இதில் எலிவேஷன் நல்லா ஒரு அழகாக டியூப்ளெக்ஸ் டைப்பில் மாதிரி உங்களுக்கு வந்து கீழே மேலே இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் இந்த மாதிரி எந்த இடத்துலையும் கார் பார்க்கிங் வராதுங்க. ஏன்னா கார் பார்க்கிங் வர ஒரே வீடு இதுதான். இதோட ஃபுல் வீடியோ சேனல் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இதோட மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா டீக்கில் உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஹாலில் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலாக தான் இருக்குது. இது ஒரு கிச்சன் தாங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னிமுல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ இருக்குங்க. ஹால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 15ன்ற சைஸில் ஹால் இருக்குது. அது ஒரு பூஜை ரூமாக இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். ஸோ ஒரு 12க்கு 13 சைஸில் இந்த பெட்ரூம் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கே ஒரு ஜன்னலும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 8ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தாங்க. ஏன்னா இந்த லெவலில் வந்து அப்பார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அப்பார்ட்மெண்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 லட்ச ரூபா வரும் இந்த ஏரியாவில். பட் இவங்க வந்து இண்டிவிஜுவல் வீடே உங்களுக்கு வந்து 55 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நல்ல வென்டிலேஷனுக்கு நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு பெட்ரூம் வருங்க. ஸ்டெப்ஸ் வந்து வெளியில் இருக்கிறதுனால நீங்கள் ரெண்டல் கூட விட்டுக்கலாம். கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூம் விட்டுக்கலாம், மேலே ஒரு டபுள் பெட்ரூம் விட்டுக்கலாங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. பால்கனியோட பூட்டியிருக்காங்க, சாவி இல்லை, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குங்க. ஸோ அது வேணாலும் பார்த்துங்க. இது ஓப்பன் டெரேஸு, மேலே வந்து டேங்க் வச்சுருக்காங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, பாய்.